அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளதாக திர்மிதியில பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ் ஷரீஃப் எவ்வாறு என்றால், எந்த மனிதன் காலையிலும் மாலையிலும் 100 100 தடவைகள் சுபஹானல்லாஹ் என்று கூறுகின்றான். எத்தனை தடவைகள்? 100 100 தடவைகள் காலையிலும் மாலையிலும் சுபஹானல்லாஹ் என்று கூறுகிறாரோ, அல்லாஹு தாலா 100 ஹஜ்ஜுடைய நன்மையை அவனுக்கு வழங்கியிருக்கின்றான். 100 ஹஜ்ஜுடைய நன்மை, யோசிச்சு பாருங்க. 100 ஹஜ்ஜுடைய நன்மை. சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தஸ்பீஹ், அல்லாஹ்வுடைய சிந்தனை, அல்லாஹ்வுடைய ஞாபகம் நம்முடைய கல்விலே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சதாவும் அல்லாஹ்வை ஜிக்ர் செய்யக்கூடிய நாவுகளாக நம்முடைய நாவுகளை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு இபாதத்தின் மீது ஆசை ஆர்வம் குறைவே. வீண் பேச்சுக்கள், வீணான விளையாட்டுக்கள், வீணான முறையில் நேரத்தை கழிப்பது, வீணான முறையில் நம்முடைய நேர காலங்களை கழிப்பதன் மூலமாக இபாதத்தின் மீது இன்பம் ஏற்படுவது கிடையாது. இபாதத்தின் மீது இன்பம் ஏற்பட வேண்டும் என்றால் இபாதத்தை நாங்கள் செய்து பார்க்க வேண்டும்.